ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய சேனல் பேர் உங்களுக்கு தெரியும், mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் mala shan DIVINE HEALING. ரெண்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான ஆன்மீக தகவல்கள், டிப்ஸு எல்லாமே இருக்கும். ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு டிப்ஸு கிடையாது, இது ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் இதை உபயோகப்படுத்திக்கோங்க. இது ரொம்ப வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ கரெக்டாக தெரியும். ஏன்னா நான் வந்து இதில் வந்து எப்படி பண்ணணுங்கிற முறையை கூட நான் வந்து இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். அது அதையும் பாருங்கள், அந்த வீடியோவையும் பாருங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட மந்திரத்தையும் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம டெய்லி சாப்பிட்றோம் டெய்லி சாப்பிட்றோம் தூங்குறோம், எழுந்துக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். நான் வந்து நிறையா இதில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். மார்னிங் வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு கடவுளோட பேரை சொல்லி ஒரு ஓம்காரமோ ஏதோ ஒன்று சொல்லுங்கள். நைட்டு வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து thanks சொல்லிவிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு படுங்கன்ட்டு. இது ரெண்டும் காலம்பரை கா சாயந்தரமும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணினா போதும். இது பற்றி கூட நான் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன். இப்போ வந்து கடவுளுக்கு நேவேத்தியம் எதுக்கு பண்ணுறாங்க, இதுதான். இந்த கடவுளுக்கு நேவேத்தியம் பண்ணுறாங்கனாக்கா என்ன, கடவுளுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிறோமா? அது அதுவா? கடவுளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுனால என்ன அது நேவேத்தியம்னா என்ன, இது வந்து ஏன் அப்படி ப எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. இப்போ என்ன, கடவுளுக்கு சா நமக்கு க சாப்பாடு போடுற கடவுளுக்கு சாப்பாடு இல்லாமையா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்? அதெல்லாம் கிடையாது. எதுக்கு நைவேத்தியம் பண்ணுறோம்னாக்கா, கடவுள்கிட்ட வந்து நம்ம சாப்பிட்ற எல்லா எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், கடவுளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கிற தீய சக்திகள், கண் திருஷ்டி, அதோடு இல்லாமல் அதில் இருக்கிற பாய்சன் எல்லாமே வந்து அகற்றப்படுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதுக்காக வந்து பாய்சனை வச்சுட்டு நான் வந்து பாய்சன் வச்சு அதுலேருந்து அகற்றப்படலையேன்னு சொல்லக்கூடாது. மெயினான விஷயம் தீய சக்திகள்லாம் அகற்றப்படுறது. அது அப்புறம் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு வந்து எந்த தீங்கும் வராது, உடல்நிலைக்கு வந்து எதுவும் கேடு தரக்கூடிய இது வந்து எதுவும் ஆகாது. அந்த மாதிரி வந்து ஒரு நம்மளுடைய இது. அதுக்காக தான் கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணுறோம். நைவேத்தியம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், தடால்னு போய் அதை கடவுள்கிட்ட வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடக்கூடாது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, சில மந்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு மந்திரத்தை சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட அந்த ப்ரொசீஜரையாவது அட்லீஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணினீங்கன்னாக்கா அது வந்து முறைப்படி அதை பண்ணுறதுக்கு வந்து அதை கடவுள் ஏற்றுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, ஓகேங்களா? இப்போ வந்து வேறு மதக்காரங்க இருந்தாங்கனாக்கா ஜஸ்ட்டு வந்து சாமியை ப்ரேயர் பண்ணிட்டு அதை வச்சா கூட போதும். உங்களோட ப்ரேயர் பிரகாரம் வச்சா போதும்.
இப்போ ஹிந்து மதத்துக்காரங்கனாக்கா இந்த மாதிரி வைங்க. அது மா நான் இப்போ சொல்கிற முறையில் மந்திரத்தை சொல்லி வைங்க, ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து உடம்புக்கே வராது, வீட்டில் வியாதி வைக்கே வராது. அந்த மாதிரி வந்து நைவேத்தியங்கிறத வந்து அப்படி தான் கடவுளுக்கு வந்து நம்ம படைக்கணும். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் அந்த இது பிரகாரம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த சேனலில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும், அதோடு இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோலேயே கண்டினியூ ஆகும். அந்த வீடியோவை கம்பல்சரி பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதை பற்றியான டீட்டெயில்ஸ் புரியும். எப்படி பண்ணணும், கடவுளுக்கு நைவேத்தியம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஒரு வீடியோ எடுத்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து கீழே கொடுத்துருக்கேன். இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. எப்போவுமே நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க, உடலுக்கு வந்து எந்த தீங்கும் வராது. வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்லது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேவ கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. அஹம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணாபானசமாயுக்தः பச்சாம்யன்னம் சதுர்விதம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. சுவாமி சாப்பிடுங்க சுவாமி.